கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணைக்கு நீர்வரத்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு கனஅடி வந்து கொண்டு உள்ளது. இரண்டாயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டத்திற்கு தென்பெண்ணை ஆற்று கரையோர வசிக்கும் மக்களுக்கு வெள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாக பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக தென்பெண்ணை ஆற்று கரை பகுதியில் உள்ள கிருஷ்ணகிரி, ஓசூர், சூளகிரி, வேப்பனப்பள்ளி, குருபரப்பள்ளி, காவேரிப்பட்டினம் உட்பட்ட பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கே ஆர் பி அணை நீர் வரத்து அதிகமாக உள்ளது. வினாடிக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கனஅடியின் நிலை தற்போது ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கனஅடி தண்ணீர் அதிகரி உள்ளது. அதனை இதனால் அனைத்து மொத்த கொள்ளளவு கொள்ளளவு ஐம்பத்தி ரெண்டு அடி, தற்போது நீர்மட்டம் ஐம்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு அடியாக எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கனஅடி தண்ணீர் அப்படியே தென்னை தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. அதனால் நீர் திறப்பு மேலும் அதிகரித்துள்ளதால் என்பதால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டத்துக்கு தென்பெண்ணை ஆற்றுக்கரை மக்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டும் என ஆற்றில் இறங்க குளிக்க வேண்டாம் எனவும் மாவட்ட பொதுப்பணித்துறை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த மழையால் அந்த பகுதியில் உள்ள சுற்று உள்ள பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தற்போது நூற்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் தென்பெண்ணை ஆற்று கரை ஓரத்தில் நெல் நடவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் போதுமான தண்ணீர் தற்போது அந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும்.